கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். சுண்டல் குழம்பு வைக்க போகிறோம்மா. வணக்கம்மா. சஷ்டி விரதம், அதனால் எல்லாமே ரொம்ப கம்மி கம்மியாக வைக்க வேண்டியதாக இருக்குது. பிள்ளைங்கெல்லாம் வந்திருந்தாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. 2 வெந்தயம், கடுகு உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், 4 பூண்டு, ஒரு தக்காளி, 2 கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு. வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. 4 கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் மல்லிப்பொடி ஒரு ஸ்பூனு. வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி. வேக வச்ச சுண்டல். வேகட்டும்.
காய் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த கொஞ்சம் புளி, கொஞ்சோண்டு தேங்காய், சோம்பு. கொதிக்கட்டும். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வச்சு பாருங்கள். ரெண்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு இறக்கிடுங்க, அவ்வளோதான். நல்லாயிருக்கும், வச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சுண்டல் தாளிச்சிருக்காங்க, பீட்ரூட் பொரியல், கொஞ்சம் தேங்காய் போட்டு சுண்டல் குழம்பு, கீரை கூட்டு, பீட்ரூட்டு, சுண்டல் கொஞ்சம் தாளித்து வச்சுருக்கேன். சஷ்டி விரதங்க, அதனால தான் இப்படி. கீரை கூட்டு ரெடி, சுண்டல் குழம்பு, கீரை கூட்டு, பீட்ரூட்டு பொரியல், சுண்டல் தாளிச்சிருக்கேன். எல்லாம் பார்த்துங்க. சிம்பிளானது, எண்ணெய் கம்மியாக ஊற்றி செய்கிறது. பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.